என்ன பண்றீங்க? ப்ளீஸ் என் கையை கொஞ்சம் அவுத்து விட்டுடுங்க.
காசு கொடுத்து நான் அனுபவிக்க வந்திருக்கேன். எந்த பொண்ணும் என்ன அனுபவிக்க கூடாது.
மல்லி,
நீ எல்லாம் ஒரு ஆம்பளை.
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
பொறுக்கி ராஸ்கல்.
சாரிம்மா, ஐஸ் வைக்கும் போதெல்லாம் நான் பொறுத்துக்கிட்டேன். ஆனால் இந்த சாராயத்தை ஊற்றும் முதல்ல ஒரு மாதிரி கொமட்டிக்கிட்டு வந்துருச்சு. என்னால் தாங்க முடியலையா, அதனால தான் கத்திட்டேன். நான் புதுசு தானே, நான் போக போக பழகிக்கிறேன். ம்.
வணக்கம் நேர்களே. ஒவ்வொரு வாரமும் இந்த நிகழ்ச்சியில சாதனை புரிந்த தமிழர்களோட நேர்காணலை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இந்த வாரம் நவீன இலக்கியவாதியும் அடிக்கடி சர்ச்சைக்கு உள்ளாகிற எழுத்தாளர் திரு கௌரி சங்கர் அவர்களை சந்திக்க போறோம். வணக்கம் கௌரி சங்கர் சார்.
வணக்கம்.
அநேகமா நீங்க கொடுக்கிற முதல் தொலைக்காட்சி நேர்காணல் இதுவாதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு எழுத்தாளரா கௌரி சங்கரை பத்தி மக்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஆனா எழுத்துக்கு அப்பாற்பட்ட கௌரி சங்கரை பத்தி நீங்களே கொஞ்சமா சொல்லிடுங்க.
இந்த கௌரி சங்கரோட தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தின பொது அறிவு இந்த மக்களுக்கு தேவையில்லை நான் நினைக்கிறேன். ஒரு எழுத்தாளனா தான் நான் இங்கே வந்திருக்கேன். என் படைப்பு சம்பந்தப்பட்ட கேள்வியா கேட்கலாமே?
ஓ எஸ், நிச்சயமா சார். இதுக்கு முன்னாடி நீங்க எழுதின நாவல்கள் எல்லாமே சர்ச்சைக்குரிய விஷயங்களாகவே இருந்துகிட்டு இருக்கு. இப்படி நீங்க கதைகளை தேர்வு பண்றது மற்ற எழுத்தாளர்கள் கிட்ட இருந்து நீங்க தனிப்பட்டு தெரியணுன்றதுக்காகவா, இல்ல உங்க சொந்த விருப்ப வெறுப்புகளை மக்கள் மேல திணிக்கணுன்றதுக்காகவா? இதை நீங்க திட்டமிட்டு தான் எழுதுறீங்களா?
அதாவது கண்டிப்பா திட்டமிட்டு தான் எழுதுறேன். ஆனா எழுத்துக்கு அப்பாற்பட்ட விமர்சனத்துக்காக இல்லை.
ஆனா நீங்க கடைசியா எழுதின சதுர நிலா வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்கே.
இந்த கௌரிசங்கர் ஒன்றும் தேவதூதன் இல்லை, சாதாரண மனுஷன். என்னை சுத்தி இருக்கிறவங்களோட வலியை என்னுடைய எழுத்து பிரதிபலிக்கும். அந்த வலியோட சம்பந்தப்பட்டவங்களை என் எழுத்து போய் பாதிக்கும். அது நீங்க சொல்ற மாதிரி வெறும் விமர்சனமா மட்டுமே இல்லாம ஆக்கப்பூர்வமாகவும் இருக்கணும்.
உங்க வாசகர்களை அடுத்த தளத்துக்கு எடுத்துட்டு போற முயற்சி எப்படி இருக்கு?
ஒரு ஒரு எழுத்தாளங்கிற அடையாளத்தோடு இருக்கிற யாரும் அவங்க வைக்கிற புள்ளி கமா கூட வாசகனை சலனப்படுத்தணும்னு நினைக்கிறவனா நான். வெறும் கதை சொல்லி கிடையாது. என் சமூகத்தின் மூலமா எனக்கு ஏற்படுற வலியை என்னுடைய எழுத்துக்கள் மூலமா நான் தெரியப்படுத்த முயற்சி பண்றேன். என் கதைகள் மூலமா சொல்லப்படுற பிரச்சனை தான் முக்கியமானது, என் கதை இல்லை. நான் ஒன்றும் இப்படிப்பட்ட எழுத்தாளன் இல்லை.
செக்கு மாடு தானே சொல்றீங்க?
நான் எங்க சொன்னேன், ஜாடை தான் காட்டினேன், நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க.
கடந்த 2 வருஷமா உங்களுக்கு இந்திய இலக்கிய கழக அவார்ட் மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கு ஏதாவது தனிப்பட்ட காரணம் இருக்கா?
தனிப்பட்ட எந்த காரணமும் இருக்கிறதா எனக்கு தெரியல. ஒருவேளை அவங்களுடைய எதிர்பார்ப்பை என்னுடைய எழுத்து பூர்த்தி செய்யாம இருந்திருக்கலாம். அதை பூர்த்தி செய்யறதா இந்த தடவை என்னுடைய எழுத்து அமையும்.
உங்களுடைய அடுத்த படைப்பு, அதற்கான கதைக்களம் எதை நோக்கி தேடலா இருக்கும்?
இந்த படைப்பு தன்னையே தேய்த்து கொண்டு மற்றவர்களுக்காக வாழும் கடைநிலை மனிதர்களை பற்றியதாக இருக்கும்.
நீங்க எழுத போற இந்த நாவல் உங்களுக்கு அவார்டை பெற்று தரும் நம்புறீங்களா?
என்னுடைய படைப்புகள் அனைத்துமே ஏதோ ஒரு காரணத்துக்காக கடைசி தருணத்துல அந்த விருதை தவற விட்டுருக்கோம். கண்டிப்பா என் கனவு அங்கீகாரத்தை நான் எழுத போற இந்த நாவல் நிச்சயமா பெற்றுத்தரும்.
இடத்த காட்டுறதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ எழுதுற கதையில நான் காட்டுற இடமும் ஆளுங்களும் வேணா வரலாம். ஆனா எந்த காட்சியிலையும் நான் வந்துடக்கூடாதுப்பா. கௌரி, உன்ன மாதிரி நான் இல்லை, உள்ள பொண்டாட்டிலாம் இருக்கு. என்ன புரிஞ்சுதா?
அஞ்சு, யார் வந்திருக்கா பாரு.
ஹாய் அஞ்சு, மண்ணை நம்பி மரம் இருக்கு, கண்ணே அஞ்சலா உன்னை நம்பி நான் இருக்கேன், சோக்கா கொஞ்சவா ஆஹு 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 ஆஹு.
வந்துட்டானா? இனிமே எங்க கட்டுறது?
சரிக்கா, நான் போய் மல்லி அனுப்புறேன்.
ம்,
என்ன ராணியம்மா, பிசினஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
அதுக்கு என்ன?
ஹேய், ஏன் அங்கே நின்னுட்ட? உள்ளவா.
சாரு
நம்ம ஃப்ரெண்டு தான்.
வணக்கம்.
ஏய் உட்காந்தே சொல்ற. இந்த மாதிரி இடத்துக்கு வரணும்னு ரொம்ப நாள் ஆசை இல்ல?
அஞ்சு, 2 கிளாஸ் மஜ்ஜிகை தீஸ்குறாமா. அப்புறம் மோகன்,
உங்களுக்கு விஷயம் தெரியுமா? மேட்டூர் அணை மூணாவது வாட்டி நிறைஞ்சிருச்சு.
நல்ல விஷயம்தான்.
ஆந்திரால நக்சலைட்ஸ் எல்லாம் முழுசா ஒழிச்சிட்டாங்களாம்.
அப்படியா?
சானியா மிர்சாக்கு நேத்தோட 19 வயசு முடிஞ்சிருச்சான்.
அப்புறம்
அப்புறம் என்ன, வழக்கம் போல நிறைய கள்ளக்காதலிகளால் நிறைய கள்ளக்காதலர்கள், பெட்டி கொலைகள். அமெரிக்காவில் புதுசா ஒரு சைக்கிள். ஏ எனக்கு ஆ ஆ நேத்து தான் மைக்கேல் ஜாக்சன் வீட்டு நாயே ரொம்ப நாளைக்கு அப்புறம் புள்ள உண்டாயிருக்கான்.
அப்பா ரொம்ப முக்கியம்.
ம்
ஏய் இங்க வந்தது போனது நிக்கிறது நடக்கிறது எல்லாமே பிட்டு தான். உனக்காகத்தான் ஒம்படி அந்த அம்மா கிட்ட நியூஸ் ரீல் ஓட்டிட்டு இருக்கேன். மெயின் பிட்டை சீக்கிரமா செலக்ட் பண்ண.
இந்த
எதுல விட்ட? அந்த கள்ளக்காதலி மேட்டர்ல.
போதும் மோகன், நான் கேட்டது உன் பிசினஸ பத்தி.
அதை கேக்குறீங்களா?
அப்புறம்
இப்போதான் 3 கப்பல் பேசியிருக்கேன், அதுல ஒண்ணு உங்க பேர்ல தான். என்ன ஓகே தானே?
போன வாரம் ஃப்ளைட்டு, இந்த வாரம் கப்பலா?
ஏதாவது தெரிச்சா
நிறைய பேர் அடுத்தடுத்து ஒரே குழப்பமா இருக்கு.
குழப்பமா? என்ன குடும்பமா நடத்த போற? இது உனக்கு சரியா வராது. ஒரு நிமிஷம் இரு. மல்லி,
ஆ சொல்லுங்கத்தா.
இன்னைக்கு நான் தான் இல்ல, சார் தான்.
ஓ
மல்லி கில்லி,
வாங்க.
All the best.
மோகனே சொல்லிட்டாரு, அப்புறம் என்ன? புதுசா? ம் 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 என்னாச்சு? ஏன்? ம்
சாரி.
என்ன போன உடனே திரும்பி வந்துட்டீங்க? என்னாச்சு? ஓ, தாலியை பார்த்து பயந்துட்டீங்களா? அவ வீட்டுக்காரர் தான் அவளை இங்க கொண்டு வந்து விட்டுட்டு போனது. மாசம் மாசம் கலெக்ஷனுக்கு கரெக்டா வந்துருவான். ம்.
ம்.
இந்த பொண்ணு வேணுமா?
இந்த பொண்ணு.